Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறையிலேருந்து மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான வேலை பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஓடி அசிஸ்டன்ட் தான், operation theatre assistant, physiotherapist, செவிலியர், ரேடியாலஜிஸ்ட் இப்படி பல்வேறு பதவிகளுக்கு வேலை பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருவள்ளூர், இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான தகுதி என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த இன்ஃபர்மேஷனை பார்த்தலாம். First audiologist, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 23,000. வயது லெஸ் தென் 40, 40க்கு உட்பட்டு இருக்கணும். இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து bachelor degree on audiology and speech language pathology அல்லது BSc speech and hearing. So இந்த டிகிரி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து ரேடியோகிராஃபர், நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. மாத சம்பளம் 13,300. வயது லெஸ் தென் 40 இயர்ஸ், 40க்கு உட்பட்டு இருக்கணும். இவங்க வந்து எம்ஆர்பி நார்ம்ஸ் பிரகாரம் பிஎஸ்சி ரேடியோகிராஃபி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து OT assistant, number of vacancy ஒன்று, 11,200 இவங்களுக்கான மாத சம்பளம். வயது லெஸ் தென் 40 இயர்ஸ். இவங்களுக்கு 3 months OT technician course from recognised university institution. So 3 மாதம் வந்து அந்த ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் பண்ணியிருந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து special educator for behavioural therapy, number of vacancy ஒன்று. இவங்களுக்கான மாத சம்பளம் 23,000. ஸோ வயது வந்து லெஸ் தென் 40, வயது 40க்கு உட்பட்டிருக்கணும். இவங்க வந்து பேச்சுலர் அல்லது master degree speech and special education in intellectual disability from UGC recognised university. So இவங்க வந்து டிகிரி, அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே, அடுத்து வந்து ஆப்டோமெட்ரிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. மாத சம்பளம் 14,000. வயது 40க்கு உட்பட்டு இருக்கணும். இவங்க வந்து bachelor degree in optometry or master in optometry. So இவங்க வந்து பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி ஆப்டோமெட்ரியில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. மாத சம்பளம் 13,000. வயது 40க்கு உட்பட்டு இருக்கணும். Bachelor degree in physiotherapy, BPT, at least 2 years experience of working in hospital. So நீங்கள் பேச்சுலர் டிகிரி பிபிடி பண்ணிவிட்டு 2 வருட வேலை செய்த அனுபவம் இருந்தது அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து early interventionist cum special educator cum social worker, number of vacancy ஒன்று. மாத சம்பளம் 17,000. இவங்க லெஸ் தென் 40 இயர்ஸ், வயது 40க்கு உட்பட்டிருக்கணும். MSc in disability studies with basic degree in physiotherapy. Okay, இவங்க வந்து எம்எஸ்சி பண்ணிவிட்டு ஃபிசியோதெரப்பியில் வந்து டிகிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது post graduate diploma in early intervention with basic degree in physiotherapy. So வந்து மாஸ்டர் டிகிரி அல்லது ரெண்டு விதமான மாஸ்டர் டிகிரியும் ப்ளஸ் வந்து நீங்கள் பிபிடி, பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பியும் பண்ணியிருந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும்.
ஓகே, அடுத்து வந்து auxiliary nurse, midwife, ANM, urban health nurse. So இது வந்து 13 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் மாத சம்பளம் வந்து 14,000. இவங்க வயது 40, அதாவது 40 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. கல்வி தகுதி auxiliary nurse midwife ANM, 2 years ANM course conducted from DME approved institution, nursing council. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பதவிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து தற்காலிக ஒப்பந்த அடிப்படையிலான பணி. ஸோ இது பணியில் சேர்றதுக்கு நம்ம வந்து சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங் வந்து ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: செயற் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 54/5, ஆசூரி தெரு, திருவள்ளூர் மாவட்டம். ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து 31/7/2025. ஸோ அன்றைக்கு மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து நம்ம சென்று சேர்ற மாதிரி பார்க்கணும். ஸோ விண்ணப்பங்கள் வந்து நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்தை வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய இணையதள முகவரியிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ குறிப்பாக வந்து இந்த வேலைவாய்ப்பானது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருவள்ளூர்லேருந்து வெளியாகியிருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே வேலைவாய்ப்பு உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு வரும்போது அது பற்றிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.